நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிச்சிருக்கிற goat படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். இப்போது இந்த ட்ரெய்லர் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அண்ணே வரார் வழிவிடு அப்படிங்கிற கேப்ஷன்லாம் ஒன் பை ஒன்னாக வருது. ஸோ அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஆக்ஷன் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இதே பேக்ட்ராப்பில் நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்தோட வாய்ஸ் ஓவர் அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு டீமுக்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது இந்த சேட்ஸ் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை, இதோட மகத்துவம் என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஸோ கூடவே இதோட மிகப்பெரிய ஒரு ஹெட்டு goat அப்படின்னா அது வந்து தளபதி விஜய் தான் அப்படின்னு சொல்லி அவரை சொல்லும் போது அவருடைய மாசான ஷார்ட்ஸ்லாம் வருது. தளபதி விஜய் அவர்கள் வந்து அதாவது கோட்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், அது மட்டும் கிடையாது, அவர் வந்து ஒரு ஃபீல்டு ஏஜென்ட்டு, ஸ்பை, இந்த மாதிரியான உளவாளிகளுக்கான எல்லா சிறப்பம்சங்களையும் கொண்டவர். அவர் ஃபாரின் கண்ட்ரியில் பல ஆப்ரேஷன்ஸை வெற்றிகரமாக கையாண்டவர் அப்படின்னு சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா பல கண்ட்ரிஸ் அதில் வந்து தளபதி விஜய் அவர்கள் ஒரு உளவாளியாக கிட்டத்தட்ட ஜேம்ஸ் பாண்டு மாதிரி பல சாகசங்கள் செய்கிறாரு. கிட்டத்தட்ட நம்ம மிஷன் இம்பாசிபிள் 4ல் வந்து எப்படி அந்த துபாய் பில்டிங்கில் கயிறு கட்டி நம்ம டாம் குரூஸ் ஏறுவாரோ அந்த மாதிரியான ஷார்ட்ஸ்லாம் வந்து பிரமிப்பை ஏற்படுத்துது. ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்பை ஏஜென்ட் இந்த மாதிரியான கேரக்டர்ஸை நம்ம இதுக்கு முன்னாடி பல படங்களை பார்த்துருந்தாலும் கூட தளபதி விஜய் அவர்கள் அவருடைய எனர்ஜியில் பண்ணும்போது உண்மையாலுமே வேற லெவலில் தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லரில் வெங்கட் பிரபுகள் ஓப்பனாகவே அந்த ஸ்டோரியை ஓப்பன் பண்ணிட்டாரு. அதாவது சொல்லிட்டாரு என்ன அப்படின்னா, இந்த goat டீம் பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. குறிப்பாக அதே goat யாருன்னா நம்ம தளபதி விஜய் தான் ஹெட்டு. அவர் தலைமையில் அந்த ஆப்ரேஷன் நிகழும் போது ஒரு வில்லன் பாதிக்கப்படுகிறார். அவர் பல வருடங்களுக்கு பிறகு ரெவெஞ்ச் எடுக்க வருகிறார். அந்த வில்லன் யாரு அப்படிங்கிறதையும் வெங்கட் பிரபு காட்டிட்டாரு. வேற யாரும் இல்லை, மைக் மோகன் தான். ஸோ இப்படி அவர் சபதம் எடுக்கும் போதே அப்படியே பேரலாக பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து ரொம்ப வேகமாக ஆப்ரேஷனில் சின்சியராக இருந்தாரோ அதே விஜய் மிடில் ஏஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்பை ஆப்ரேஷன் இந்த மாதிரியான விஷயங்களை விட்டுட்டு ஜாலியான வாழ்க்கை வாழ்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஜாலியாக தண்ணி அடித்து ஃப்ரெண்ட்ஸோட கலாட்டா பண்ணிக்கிட்டு ஒய்ஃபோட ஜாலியாக இருந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் தான் பல வருடங்களுக்கு பிறகு அவங்க பண்ண ஒரு ஆப்ரேஷன் திரும்பி அவங்களுக்கே பேக் ஃபயராக வருது. இப்போது கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு இருக்கும்போது அந்த ஆப்ரேஷனில் மிச்சம் வச்ச விஷயத்தை அந்த விளைவை எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க தளபதி விஜய், பிரசாந்த், பிரபுதேவா இவங்க அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாங்க. நம்ம மைக் மோகன் வேற வில்லனா அவதாரம் எடுக்காரு. எல்லாத்த விட இந்த 50 வயசு இருக்கும்போது அவருடைய மகன் விஜயும் கிட்டத்தட்ட 20+ இருக்காரு. ஸோ அவர் வந்து எப்படி அப்பாவுக்கு உறுதுணையாக இருந்து அந்த ஆப்ரேஷனை வெற்றிகரமாக முடிக்கிறாரு. மைக் மோகனை எப்படியெல்லாம் வீழ்த்துறாங்க அப்படிங்கிறதான் கதை அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக தெளிவாக காட்டினார் வெங்கட் பிரபு அவர்கள். இதை பார்க்கும்போது பாசிட்டிவாக என்ன சொல்லணும்னா, அதே லெவலில் வேறு லெவலில் எனர்ஜியாக இருக்கிற நம்ம தளபதி விஜய், அப்புறம் வந்து பிரசாந்தோட அந்த ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஸ்னேகா, பிரபுதேவா, ஸோ ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு ட்ரைலராக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அப்பாஸும் எல்லாத்துக்கும் மேலே நம்ம அஜ்மலும் மைக் மோகனும் வில்லனாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, 50 வயசு அப்படிங்கும்போது vijay மட்டும் இல்லாமல் பிரபுதேவா, பிரசாந்த் இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஷார்ட்ஸையும் காட்டுறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா படத்துக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. எல்லாத்த விட ஆக்ஷன்ஸ் எல்லாம் தெறிக்க விட்டுருக்காங்க. படம் முழுக்க ஆக்ஷன்ஸ், சேசிங் இதெல்லாம் இருக்குங்கிறத கிளியராக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மங்காத்தா படத்தில் அஜித் சொல்கிற இனிமே சத்தியமாக குடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான டயலாகை விஜயை குடிக்க வச்சே பேச வச்சிருக்காரு வெங்கட் பிரபு. அது சர்ப்ரைஸாக இருக்குது. அப்புறம் கில்லியோட ரெஃபரன்ஸ்லாம் அதே காஸ்டியூமோட வந்து அந்த மருதமலை மாமணிய முருகையா அப்படின்னு பாடுறதெல்லாம் ரொம்ப வெங்கட் பிரபுவோட சேட்டை அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாகவே இருக்குது. மைனஸே இல்லைன்னு கேட்டால் மைனஸ் இருக்க தான் செய்யுது. என்ன அப்படின்னா சில ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லியோ சாயலில் இருக்குது. ஷார்ட்ஸ் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட அந்த பாங்காங்கில் போய் அவனோட ஃபேமிலியோட ஆப்ரேஷனுக்கு போவானா அப்படிங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு லியோ சாயல் வந்து vijay கூட பார்த்தீங்கன்னா அந்த லியோ கெட்டப்பில் தான் இருக்கார், அது நமக்கு தோணுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யங் vijay வந்து பல ஷார்ட்ஸில் கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கார் அப்படிங்கிறதான். ஆனால் ஒரு ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா பழைய vijay வந்து நம்ம செந்தூர பாண்டியில் பார்த்த அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான லுக் இருக்குது, அது மட்டும்தான் நல்லா இருக்குது. தவிர மற்ற யங் vijay வரும்போதெல்லாம் நமக்கு பயங்கரமாக உறுத்தலாக தான் இருக்குது. அது தியேட்டரில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அதே மாதிரி மியூசிக் நம்ம யுவன் சங்கர் ராஜா உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச அளவுக்கு போட்டிருக்காரு. யானாலும் கூட அந்த சாங்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாத காரணத்தால் என்னோ தெரியல, இதோட மியூசிக் நமக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியல. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இல்லை நம்ம யுவன் சங்கர் ராஜா விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இதை நம்ம மழுப்பி சொல்கிறோமான்னு நமக்கு தெரியல. பட் நீங்கள் இந்த மியூசிக் ட்ரைலர் முழுக்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா இந்த goat trailer நிச்சயமாக vijay ஃபேன்ஸுக்கு ஒரு தெறிக்க வர்ற ட்ரைலர் தான். படத்தோட கதையும் ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாரு. இருந்தாலும் கூட வெங்கட் பிரபுகள் இன்னும் என்ன மாதிரியான ஆச்சரியங்களை இந்த படத்துக்குள்ளே வச்சிருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.